உக்ரைனுக்கு கொடுத்த இருபத்தி இரண்டு டன் நகரும் தேவதை இப்போ தெரிகிறதா மோடி பவர்? தமிழகத்தை தவிர உலகில் எந்த ஊடகங்களை பார்த்தாலும் இந்திய பிரதமர் narendramodi ukraine சென்றதைத்தான் சிறப்பு விதமாக விவரித்து வருகிறார்கள். இந்த நிலையில் கடந்த முறை russia சென்றபோது தற்போதைய ukraine அதிபர் Zelenskyy பிரதமர் narendramodiயை விமர்சனம் செய்தார். ஆனால் மோடி ukraine சென்றபோது india சார்பில் கொடுக்கப்பட்ட நான்கு எந்திரங்கள் இந்தியர்கள் என்ன குணம் கொண்டவர்கள் என்பதை நிரூபணம் செய்திருக்கிறது. இந்தியாவை விமர்சனம் செய்த ukraine எம்பிக்கள் கூட மோடியை கண்ணீர் மல்க பாராட்டி வருகின்றனர். india ukraine இடையே நான்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இந்த சந்திப்பின் போது ukraine அதிபரிடம் நான்கு பிஹெச்ஐ எஸ்ஹெச்எம் கியூப்ஸ் என சொல்லக்கூடிய Bharat Health Initiatives for Sahyog Hita and Maitri என சொல்லப்படும் நடமாடும் மருத்துவமனைகள் ஒப்படைக்கப்பட்டன. அனைத்து மருத்துவ சூழ்நிலைகளுக்கும் ஏற்ற முதல் வரிசை பராமரிப்புக்கான மருந்துகள் மற்றும் உபகரணங்களை கொண்ட பிஹெச்ஐ எஸ்ஹெச்எம் கியூப்ஸ் முழுக்க முழுக்க இந்தியாவில் வடிவமைக்கப்பட்டவை. உக்ரைனில் காயமடைந்தவர்களுக்கு விரைவான சிகிச்சை அளிக்க எந்த சூழலிலும் இவை உதவும். மேலும் எளிதில் பல பகுதிகளுக்கு எடுத்துச் செல்லும் வசதியும் கொண்டது. உலகில் இந்தியாவின் மருத்துவ தயாரிப்புகளுக்கு தான் முக்கியத்துவம் அதிகம். பல உலக நாடுகள் இந்த நகரும் தேவதையை கேட்டு விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கையில் india இந்த உதவியை ukraine கேட்காமலேயே வழங்கியிருக்கிறது. உக்ரைனுக்கு மனிதாபிமான உதவியை வழங்குவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை அது அடிக்கோடிட்டு காட்டுகிறது என வெளியுறவுத்துறை தெரிவித்திருக்கிறது. பிரதமரின் பேச்சுவார்த்தை குறித்து கியூவில் செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், மிகவும் விரிவான, மிகவும் திறந்த மற்றும் மிகவும் ஆக்கப்பூர்வமான விவாதம் நடைபெற்றது. அமைதி உச்சி மாநாட்டில் india தொடர்ந்து பங்கேற்க வேண்டும் என ukraine தரப்பு விரும்புகிறது. பிரதமர் மோடிக்கும் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கும் இடையிலான பெரும்பாலான நேரங்கள் மோதல் குறித்தலாகத்தான் இருந்தது. india இதுவரை பதினேழு மனிதாபிமான உதவிகளை வழங்கியிருக்கிறது. பத்து ஜெனரேட்டர் செட்டுகளுடன் இருபத்தி இரண்டு டன் மருத்துவ ஆதரவு உபகரணங்கள் உள்ளடங்கிய பிஹெச்ஐ எஸ்ஹெச்எம் கியூபுகளை இன்று நாங்கள் ஒப்படைத்தோம். இந்திய பிரதமருக்கும் ukraine அதிபர் ஜெலன்ஸ்கிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தும் விதமாக இருந்தது. வர்த்தகம், பொருளாதாரம், பாதுகாப்பு, மருந்து, விவசாயம், கல்வி உள்ளிட்ட பல்வேறு துறைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. உக்ரைனுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் தூதரக உறவு ஏற்படுத்தப்பட்ட பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் இங்கு வருவது இதுவே முதன்முறை. இந்த சந்திப்பின் போது ukraine அதிபர் இந்தியாவுக்கு வருகை தர பிரதமர் மோடி அழைப்பு விடுத்தார். அவரது வசதிக்கு ஏற்ப Zelenskyy india வருவார் என எதிர்பார்க்கிறோம். russia விடம் இருந்து india கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்வது குறித்தும் பிரதமர் மோடி அதிபர் ஜெலன்ஸ்கியிடம் எடுத்துரைத்தார். சந்தை சூழ்நிலை என்ன என்பதும் india என்ன செய்தது என்பதும் விளக்கப்பட்டது.
கச்சா எண்ணெய் விற்கும் பல நாடுகளுக்கு தற்போது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக சந்தை மிகவும் இறுக்கமாக உள்ளது. இப்படி ஒரு நிர்பந்தம் ஏன் உள்ளது? ஒட்டுமொத்த சர்வதேச பொருளாதாரத்தின் நலனுக்காக ஏன் விலைகள் நியாயமானதாகவும் நிலையானதாகவும் இருக்கக்கூடாது என தெரிவிக்கப்பட்டது என தெரிவித்தார். மொத்தத்தில் உலக நாடுகளின் தலைமை பொறுப்பிற்கு இணையாக india வருவதும் இந்திய பிரதமர் வருவதையும் உலகம் முழுவதும் உள்ள இந்தியர்கள் கொண்டாடத் தொடங்கியுள்ளனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.